Praise the Lord. எழுபத்தி ஏழாம் சங்கீதம் பத்தொன்பதாம் வசனம். உமது வழி கடலிலும் உமது பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருந்தது, உமது காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று. ஆமென். நம்முடைய ஆண்டவர் நம் எல்லோருக்காகவும் பாதையை நியமித்திருக்கிறார். அதன் வழியாய் தான் நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். ஆனால் அநேக சூழ்நிலையில் ஆண்டவர் நமக்கென்று நியமித்திருக்கிற வழி கடலிலும் அவருடைய பாதைகள் திரண்ட தண்ணீர்களிலும் இருக்கிறது போல்தான் இருக்கும். அதே போல ஆண்டவருடைய காலடிகளும் தெரியப்படாமல் தான் இருக்கும். அதாவது அந்த வழியை பார்க்கும்பொழுது இதன் வழியா என்னால் எப்படி நடக்க முடியும், இல்லைன்னா இந்த பாதைகளில் ஒரு வழி இருக்குமா என்பது கூட நமக்கு சந்தேகமா இருக்கும். ஆண்டவரே நம்மை கைவிட்டது போல்தான் இருக்கும். ஆனா அப்படி கிடையாது. இங்கே ஆண்டவருடைய காலடிகள் தெரியப்படாமற் போயிற்று என்றுதான் சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு தான் தெரியல, ஆனா ஆண்டவர் நம்மோடு கூட தான் அந்த பாதைகளின் வழியாய் இருக்கிறார். அதுக்கு அடுத்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது போல நம்மை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார். ஆகையால் எதற்கும் நாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆண்டவரையே நம்புவோம், அவரே நம்மை நடத்துவார். ஆமென்.